வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல். அதாவது நம்ம வந்து கரண்ட் பில் கட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த கரண்ட் பில் வந்து நம்ம வந்து நேரடியாக போய் மின் வாரியத்துக்கோ அல்லது ஹவுசிங் சென்டர்லேயோ தான் போய் கட்டுறோம். ஆனால் மெசேஜ் வரும் பார்த்தீங்களா நம்ம செல்லுக்கு, நீங்கள் இவ்வளோதுக்கு இவ்வளோ யூனிட்டுக்கு ஓட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த SMS மூலியமாகவே நம்ம வந்து மின் கட்டணம் வந்து செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மின் வாரியம் வந்து ஒரு தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த SMS link மூலமாகவே நமது வந்து மின் கட்டணத்தை வந்து எப்படி கட்டலாம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டே இருக்கீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. டிஸ்காம் மின்னஞ்சல் மூலம் விரிவான வரி இன்வாய்ஸ்களை அனுப்ப தொடங்கியுள்ளதால் தமிழ்நாடு அரசு மின்வாரியமான tangedco பதிவு செய்யப்பட்ட நுகர்வோர்களின் மின்சார கட்டண விவரங்களை சரிபார்க்க மின்வாரிய அலுவலகங்களுக்கு செல்லவோ அல்லது தங்கள் tangedco கணக்கில் லாக்இன் செய்யவோ தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பெயர் மற்றும் முகவரியின் எளிய டெம்ப்ளேட்டிலிருந்து நுகரப்படும் மின்சார யூனிட்டுகளின் அளவு பார்த்தீங்கன்னா அதற்கான கட்டணங்கள் சமீபத்தில் EB பில்லில் குறிப்பிட்ட மின்சார இணைப்பில் எல்லா விவரங்களுக்கும் இடம்பெற்றுள்ளது. பார்த்தீங்கன்னா வீட்டு மின் இணைப்பு, வணிக மின் இணைப்பு அல்லது தொழில்துறை மின் இணைப்பு என அனைத்து வகை இணைப்புகளின் விவரங்களும் வந்து காண்பிக்கப்படும். இந்த மின் கட்டணம் கணக்கெடுக்கப்பட்ட தேதி, தற்போது மின் கட்டணம் கணக்கெடுக்கப்பட்ட தேதி, முந்தைய மாதம் மின் கட்டணம் கணக்கெடுக்கப்பட்ட தேதி, விரைவாக மின் கட்டணம் செலுத்துவதற்கான QR குறியீடு, நுகர்வோருக்கான உண்மையான கட்டணம், மாநில அரசாங்கத்தால் வழங்கப்படும் மானியம் ஆகியவை பார்த்தீங்கன்னா மின் கட்டண பில்லில் வந்து இடம்பெற்றிருக்கும். இது நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா மேலும் நுகர்வோருக்கு ஏற்றதாக மாற்றுவதே யோசனை. தொழில்களுக்கு GST கோருவோருக்கும் இ-இன்வாய்ஸ் கட்டாயம். எனவே புதிய டெம்ப்ளேட் அந்த வகையில அவர்களுக்கு உதவும். வீட்டு மின் நுகர்வோருக்கு கூடுதல் வரி விதிக்கப்பட்டால் அதற்கான காரணத்தை வந்து சரியாக அவர்கள் தங்கள் கணக்கை வந்து திறக்க வேண்டியதில்லை. நாங்கள் EB பில்லை மேம்படுத்தி வருகிறோம், அது இன்னும் விரிவாக இருக்கும் என்று tangedco மூத்த அதிகாரி ஒருவர் வந்து ஆங்கில செய்தி இணையதளம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். கடந்த ஆண்டு எந்தவித அறிவிப்பும் இல்லாமல் மின் கட்டணத்தில் கூடுதல் நடப்பு நுகர்வோர் வைப்பு தொகை சேர்க்கப்பட்டதால் பார்த்தீங்கன்னா நுகர்வோர் அதிர்ச்சி அடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசு மின்வாரிய மின் கட்டணத்தை நாம் பல்வேறு வழிகள் வந்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகவலை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதிலும் நாம் பேடிஎம், கூகுள் பே, போன்பே மூலமும் தமிழக மின்வாரிய அதிகாரப்பூர்வ இணையதள நாம் வந்து மின் கட்டணத்தை வந்து செலுத்தலாம் அப்படின்னு தகவல் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது மின்வாரிய பயனாளிகளின் பயன்பெறும் வகையில SMS link வழியாக மின் கட்டணம் செலுத்தும் வசதியை வந்து தமிழ்நாடு மின்சார வாரியம் வந்து அறிமுகம் செய்துள்ளது.
தமிழக அரசின் அதிகாரப்பூர்வ tangedcoவிலிருந்து வரும் அதிகாரப்பூர்வ மெசேஜிலிருந்து யூபிஐ இணைய வங்கி வாயிலாக வந்து மின் கட்டணம் செலுத்தலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அது உங்களுக்கு tangedcoவிலிருந்து ஒரு அதிகாரப்பூர்வ மெசேஜ் வந்துருந்துச்சுன்னா அந்த யூபிஐ இணைய வங்கி வாயிலாக வந்து மின் கட்டணம் இன்னும் எளிதாகவே செலுத்தலாம். அந்த மெசேஜ் வரும் பார்த்தீங்களா, அந்த மெசேஜில் உள்ள லிங்கை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உள்ள பாக்ஸ் வந்து தெரியும். அதில் வந்து உங்கள் கேப்சாவை வந்து என்ட்ரி கொடுக்கும். என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைலில் வந்து பேமெண்ட் ஆப்ஷன் சொல்லிட்டு இருக்கும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட
அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட பேமெண்ட் எவ்வளவோ அதை போட்டுட்டு ஓகே கொடுத்தோம்னா வேலையே முடிஞ்சுங்க. ஈஸியாக உங்கள் மொபைல்லையே பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கட்டிக்கலாம். நீங்கள் மின் வாரியத்துக்கோ அல்லது ப்ரௌசிங் சென்டருக்கோ போக வேண்டிய அவசியமே கிடையாது. கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.